வணக்கம். தந்திரா வழியில் தாம்பத்தியம் புத்தகத்தோட மூணாவது அத்தியாயம், அதோட இறுதி பகுதி, அதாவது பாகம் ஒன்பது பத்தி இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா இந்த தாம்பத்திய உறவோட நேரத்தை நீட்டிக்கிறதுக்கு சில சுவாரஸ்யமான, அதே சமயம் ஆழமான தாந்திரீக நுட்பங்களை பத்தி இந்த பகுதி பேசுது. நீங்க இதன் ஆர்வமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால நேரா விஷயத்துக்கு போயிடலாம்.
கண்டிப்பா.
இங்க வந்து மூச்சு பயிற்சி மூலமா, அதுக்கு சுவாச பந்தனம்னு ஒரு பேர் கூட இருக்கு. அப்புறம் மந்திர உச்சாடனம், அதாவது மந்திர சொல்லல் மூலமா எப்படி உறவை நீட்டிக்கலாம், அந்த அனுபவத்தை மேம்படுத்தலாம்னு இந்த மூல நூல் சொல்றத நாம அலச போறோம். நம்ம நோக்கம் வந்து இதை வெறும் டெக்னிக்கா பார்க்காம இதுக்கு பின்னால இருக்கிற தத்துவத்தை புரிஞ்சுக்கிறது, அப்புறம் அந்த பாலியல் ஆற்றலை ஒரு கட்டுப்பாட்டோட எப்படி கையாளலாம், அந்த இணைப்பை எப்படி ஆழப்படுத்தலாங்கிற நுட்பங்களை உங்களுக்காக தெளிவுபடுத்துறது தான். கேட்டுக்கிட்டே இருங்க. இதுல சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு எப்படி பொருந்ததுன்னு யோசிச்சு பாருங்க.
ஆமா, நீங்க சொன்னது ரொம்ப சரி. இது வெறும் டைமிங்க கூட்டுற ஒரு டெக்னிக் மட்டும் இல்ல. சொல்லப்போனா இந்த பகுதி வந்து ஒரு அடிப்படையான பார்வை மாற்றத்தையும் முன்வைக்குது. அதாவது அந்த பாலியல் அனுபவத்தை ஏதோ தானா நடக்கிற வெறும் உடல் சார்ந்த விஷயமா பார்க்காம, அதை எப்படி ஒரு முழுமையான விழிப்புணர்வோட, ஒரு கட்டுப்பாட்டோட செய்யற ஒரு செயலா, ஆ ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு ஆற்றல் பரிமாற்றமா மாத்தலான்னு விளக்குது. இங்க நேரம் மட்டும் முக்கியம் இல்ல, அந்த உறவோட தரம், அந்த ஆழம், அந்த நெருக்கம், அதுதான் முக்கியம்.
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, முதல்ல அந்த மூச்சு பயிற்சி, அதுக்கு வருவோம். இந்த புத்தகம் நம்ம மூச்சு, நம்ம உணர்வு நிலை, அப்புறம் அந்த விந்து வெளியேற்றம், இதுக்கெல்லாம் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லுது இல்லையா? அப்போ இந்த மூச்சை கட்டுப்படுத்துறது, சுவாச பந்தனம்னு சொல்றீங்களே, அந்த பயிற்சி அது எப்படி அந்த உச்சக்கட்டத்தை, அந்த வெளியேற்றத்தை தள்ளி போட உதவுது? அது எப்படிங்க வேலை செய்யுது? கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இது வந்து தந்திர நுட்பங்கள்ல ரொம்ப அடிப்படையான ஒண்ணுனே சொல்லலாம். இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மெதுவான ஆழமான சுவாசம் இருக்கு இல்லையா? குறிப்பா மூச்சை நல்லா உள்ள இழுத்து ஒரு கொஞ்ச நேரம், சில வினாடிகள் அதை அடக்கி வைக்கிறது. இதுதான் சுவாச பந்தனம். இது வந்து அந்த விந்து வெளியேற போகுதுங்களே, அந்த உடனடி தூண்டல, அந்த ஒரு தவிர்க்க முடியாத உணர்வை நேரடியா கட்டுப்படுத்த முடியுங்கிற கருத்து தான். நம்ம பொதுவா நினைக்கிறோம் இது நம்ம கண்ட்ரோல்ல இல்ல, தானா நடக்குதுன்னு. ஆனா இந்த மூல நூல் என்ன சொல்லுதுன்னா, சரியான பயிற்சி மூலமா நம்மளோட விழிப்புணர்வுள்ள கட்டுப்பாட்டுக்குள்ள இத கொண்டு வர முடியும்னு சொல்லுது.
ஓ, அப்ப இது சும்மா அவசரத்துல மூச்சை பிடிச்சுக்கிறது இல்ல. புத்தகம் சொல்றது இன்னும் கொஞ்சம் நுணுக்கமா இருக்குதே. மூச்சை உள்ளே இழுத்து அடக்கின பிறகு மெதுவா வெளியே விடும்போது அந்த ஆற்றல் கீழ் நோக்கி போகாம உடம்புக்குள்ளேயே மேல போற மாதிரி இல்ல சுழற்சி செய்யற மாதிரி மனசுல நினைக்க சொல்லுது. நான் சொல்றது சரியா?
மிகச் சரியா கவனிச்சீங்க.
இது வெறும் பிசிக்கலா மூச்சு அடக்கிறது மட்டும் இல்ல. இது தந்திரால அடிக்கடி பேசுற அந்த உடலுக்குள்ள இருக்கிற ஆற்றல் ஓட்டம், அதாவது எனர்ஜி ஃப்ளோங்கிற கான்செப்டோட ரொம்ப நெருக்கமா இணையுது. இப்படி வச்சுக்கலாம். உடம்புல ஆற்றல் ஒரு ஆறு மாதிரி ஓடுதுன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. நம்ம சாதாரண மூச்சு அதை கீழ் நோக்கி வெளியேற்றத்துக்கு கொண்டு போகுது. ஆனா இந்த சுவாச பந்தன பயிற்சியில மூச்சு அடக்கி பிறகு மெதுவா வெளியே விடும்போது நம்ம மனதளவுல அந்த ஆற்றல் போற திசைய மாத்திரம் அதை கீழ் நோக்கி போக விடாம உடலுக்குள்ளேயே ஒருவேளை முதுகுத்தண்டு வழியா மேல் நோக்கி அல்லது ஒரு வட்டப்பாதையில சுழல வைக்கிறதா நினைக்கிறோம். புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம மூச்சு தான் அந்த ஆற்றல் ஓட்டத்தை வழிநடத்துற ஒரு கருவி. அந்த உடனடியா வெளியேற தூண்டுற இடத்திலிருந்து ஆற்றலை திசை திருப்பி உடலுக்குள்ளேயே சுத்த வைக்கிறதுக்கு இந்த மூச்சும் நம்ம மன ஒருமைப்பாடும் உதவுது. இந்த சுவாச சுழற்சிய ஒரு சில முறை திரும்ப திரும்ப செய்யும்போது கட்டுப்பாடு இயல்பாவே அதிகமாகும்னு மூலம் சொல்லுது.
சரி சரி. அப்போ இங்க முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, மூச்சுங்கிறது வெறும் காத்து இல்ல. அது நம்ம பாலியல் ஆற்றலை கூட கட்டுப்படுத்தவும் திசை திருப்பவும் உதவுற ஒரு பவர்ஃபுல் டூல். இதை சரியா யூஸ் பண்ணா நம்ம கண்ட்ரோல்ல இல்லைன்னு நினைக்கிற விஷயத்த கூட கண்ட்ரோல் பண்ணலாம். இதுதானே அடிப்படை.
இங்க இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்த மூலம் தெளிவுபடுத்துது பாருங்க. இந்த சுவாச பந்தனம் பத்தி பேசும்போது இது ஏதோ மெக்கானிக்கதா செய்யற தந்திரம் இல்லைன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. இந்த டெக்னிக்கை பயன்படுத்தும்போது ரெண்டு பேரோட பரஸ்பர ஈடுபாடு, ஒரு ஆழமான மன இணைப்பு ரொம்ப முக்கியமாம். முக்கியமா துணைவரோட விருப்பம் இல்லாம அவங்கள டாமினேட் பண்ற மாதிரி ஒரு அதிகார கருவியா இதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு வார்னிங் கூட கொடுக்குது. ஏன்னா தந்திராவோட நோக்கமே இணைப்பை ஆழப்படுத்துறது தானே தவிர அதிகாரம் பண்றதில்ல.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பார்வை. அப்போ இது வெறும் பிசிக்கல் கண்ட்ரோல் இல்ல, ஒரு எமோஷனல் மியூச்சுவல் விஷயம். சரி, இந்த மூச்சு பயிற்சி தாண்டி அடுத்ததா மந்திரங்கள், அதோட பங்கு பத்தி பேசுவோம். புத்தகம் ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தையே சொல்லுது, விந்தம் வெளியே உள்ளே. இது கேட்க சிம்பிளா இருக்கு. ஆனா இந்த மாதிரி ஒரு சின்ன சொற்றொடர் எப்படி உடல் ரீதியா ஒரு விளைவு, அதாவது விந்து வெளியேற்றத்தை கட்டுப்படுத்த ஹெல்ப் பண்ணும்? மந்திரம் எப்படிங்க இங்க வேலை செய்யுது?
இதுவுமே ஒரு நல்ல கேள்விதான். மேலோட்டமா பார்க்கும்போது ஒரு வார்த்தை எப்படி ஒரு உடலியல் நிகழ்வை கட்டுப்படுத்தும்னு தோணும் இல்லையா? ஆனா இங்க அதோட நேரடி அர்த்தத்தை விட அது மனச ஒருமுகப்படுத்த உதவுற விதம் தான் முக்கியம். மந்திரத்தை திரும்ப திரும்ப மனசுக்குள்ளேயோ இல்ல மெதுவான குரல்லையோ சொல்றது, அதே சமயம் உணர்வுபூர்வமா அந்த செக்ஷுவல் எனர்ஜியை வெளியேற விடாம உள்ள இழுக்கிறதா, மேல் நோக்கி இழுக்கிறதா கற்பனை செய்யறது. இது பெரும்பாலும் மூச்சை உள்ள இழுக்கிறதோட சேர்த்தே செய்வாங்க. இது வந்து ஒரு விதமான மென்டல் ஆங்கர் மாதிரி. எப்படி நங்கூரம் கப்பல அசையாம பிடிக்குதோ அதே மாதிரி இந்த மந்திரம் உங்க மனச அந்த பீக் எமோஷன்ல சிதற விடாம கண்ட்ரோல் பண்ணணுங்கிற உங்க நோக்கத்துல உறுதியா நிக்க வைக்குது.
ஓ, அப்படியா? அப்போ இது ஒரு வகையில மனச அந்த உடனடி உணர்விலிருந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி நம்ம இன்டென்ஷனை வலுப்படுத்த உதவுது.
சரி, புத்தகம் இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை சொன்னாலும் இது மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகுமா, இல்ல வேற ஏதாவது, உதாரணமா ஓம் மாதிரி யூனிவர்சல் சவுண்ட்ஸ், இல்ல நமக்கு பர்சனலா பவர்ஃபுல்லா தோன்ற வேற வார்த்தைகள் கூட இதே மாதிரி பலன் கொடுக்குமா? மூலம் இத பத்தி எதுவும் சொல்லுதா?
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். மூலம் வந்து இதுல கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா தான் இருக்கு. ஓம் மாதிரி பிரபஞ்ச ஒலிகள் இல்ல, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில அர்த்தமுள்ளதா சக்தி வாய்ந்ததா நீங்க ஃபீல் பண்ற வேற சொற்றொடர்களையும் தாராளமா பயன்படுத்தலாம்னு சொல்லுது. இங்க மந்திரத்தோட வார்த்தைகளை விட முக்கியம் என்னன்னா அந்த உச்சரிப்போட இருக்கிற கான்சென்ட்ரேஷன், அதை ரிப்பீட் பண்றதுல இருக்கிற கவனம், அப்புறம் அந்த மந்திரத்தை நீங்க அடைய நினைக்கிற அந்த பிசிக்கல் அல்லது எனர்ஜி லெவல் ஆக்ஷனோட, அதாவது ஆற்றலை உள்ள இழுக்கிறது இல்ல மேல அனுப்புறது, மனதளவுல கனெக்ட் பண்றது தான். அந்த மாதிரி இன்டென்ஸான மொமெண்ட்ஸ்ல மனசு அலைபாயறது சகஜம். அந்த டைம்ல இந்த மாதிரி ஒரு மந்திர உச்சாடனம் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபோக்கஸிங் டூலா மாறி கவனத்தை சிதற விடாம கண்ட்ரோல்ங்கிற நோக்கத்துல நிக்க வைக்குது.
ஆஹா, மூச்சு மாதிரி மந்திரமும் மனசு ஒருமுகப்படுத்த உதவுற இன்னொரு வழி. ஆனா இது வார்த்தைகள் மூலமா, சவுண்ட் மூலமா நம்ம நோக்கத்தை ஸ்ட்ராங் ஆக்குது. இதுவும் கண்ட்ரோல கூட்டுறதோட ஃபோக்கஸ மெயின்டைன் பண்ண ஹெல்ப் பண்றதுன்னு புரியுது. சரி, இந்த சுவாச டெக்னிக்ஸ், மந்திரம் மாதிரி இண்டிவிஜுவல் பயிற்சிகள் ஒரு பக்கம் இருக்கட்டும். புத்தகம் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லுதே, பாசம் பந்தனம். அது என்ன? அந்த பேரை கேட்டா ஏதோ பாசக்கட்டு மாதிரி இருக்கு. இது பிசிக்கலா கட்டி போடுறத பத்தி பேசுதா, இல்ல வேற ஏதாவதா?
நல்ல கேள்வி. அந்த பேர் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணலாம். ஆனா இது பிசிக்கல் பாண்டேஜ் பத்தி பேசல. பாசம் பந்தனம்ங்கிறது வார்த்தைகளே இல்லாம பார்ட்னர்ஸ் நடுவுல ஒரு டீப்பான சைலண்டான கனெக்ஷனை உருவாக்குறது பத்தி பேசுது. உதாரணத்துக்கு ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் ரொம்ப ஆழமா நீண்ட நேரம் கண்ணோட கண் பாக்குறது, ஐ கேசிங். ரெண்டு பேரோட மூச்சும் ஒரே மாதிரி சிங்க்ரனைஸ்டா போற மாதிரி உணர்றது, சிங்க்ரனைஸ்ட் பிரீதிங். இந்த மாதிரி செயல்கள் மூலமா உருவாகிற ஒரு நிலை அது. இதுல என்ன நடக்குதுன்னா, நம்ம கவனம் தனிப்பட்ட உடல் உணர்வுகள்ல இருந்தும் அந்த கிளைமேக்ஸ நோக்கிய வேகத்துல இருந்தும் விலகி ரெண்டு பேரும் ஷேர் பண்ற ஒரு கலெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு, ஒரு மௌனமான உரையாடலுக்கு மாறுது. அப்படி செய்யும் போது அந்த செயல்பாடு நேச்சுரலாவே வேகம் குறைஞ்சு அவசரம் இல்லாம ரொம்ப நிதானமா அதே சமயம் ஆழமான நெருக்கத்தோட மாறுதுன்னு மூலம் சொல்லுது. இது நேரத்தை நீட்டிக்க மறைமுகமா ஹெல்ப் பண்றதோட அந்த எக்ஸ்பீரியன்ஸோட குவாலிட்டியை மாத்துது.
இது கேட்கவே ரொம்ப அழகா இருக்கு. அப்போ இது வெறும் டெக்னிக்ஸ் மட்டும் இல்ல, அந்த உறவோட எமோஷனல் டைமென்ஷனையும் கணக்கில் எடுத்துக்குது. இது முழுக்க முழுக்க அந்த பார்ட்னர்ஸ் இடையிலான எனர்ஜி எக்ஸ்சேஞ்சு, அந்த சைலண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் பத்தினதுன்னு சொல்லாமா?
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல பெண்ணோட பங்கு என்னவா இருக்கு? புத்தகம் அதை பத்தியும் ஏதோ சொல்லுது. இது முக்கியமா ஆண் கண்ட்ரோல் பண்ற மாதிரி இருக்கா, இல்ல பெண்ணோட பங்களிப்புக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுதா?
நிச்சயமா பெண்ணோட பங்குக்கு முக்கியத்துவம் இருக்கு. நீங்க கேட்டது ரொம்ப சரியான கேள்வி. இதை நாம கொஞ்சம் பெரிய கான்டெக்ஸ்ட்ல பார்க்கணும். தந்திரா தத்துவம் முழுசுமே பெரும்பாலும் ஆண்மை பெண்மை ஆற்றல்களோட பேலன்ஸ், இன்டராக்ஷன், அது இணையிறது, இது ரொம்ப வலியுறுத்துது. இந்த நேரத்தை நீட்டிக்கிற பயிற்சிகள்ல கூட இது ஆணோட தனிப்பட்ட முயற்சி மட்டும் இல்லவே இல்ல. பெண்ணோட பங்கு, அவங்களோட புரிதல், அவங்களோட ஒத்துழைப்பு, ரெண்டு பேருக்கும் இருக்கிற அந்த ஷேர்ட் இன்டென்ஷன், இது எல்லாமே ரொம்ப முக்கியம்னு மூலம் ஹைலைட் பண்ணுது. ஆண் இந்த டெக்னிக்ஸை பிராக்டிஸ் பண்ணும்போது பெண் அதை எப்படி ரிசீவ் பண்றாங்க, எப்படி அதுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அவங்களோட எனர்ஜி எப்படி இந்த ப்ராசஸ்ல இன்வால்வ் ஆகுதுங்கிறது ரொம்ப முக்கியம். இது ஒரு கூட்டு முயற்சி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுற ஒரு மெதுவான ஆழமான டான்ஸ் மாதிரி சொல்லலாம். பெண்ணோட ஆற்றல், அவங்களோட இருப்பு, அவங்களோட சைலண்ட் என்கரேஜ்மெண்ட், இது எல்லாமே அந்த அனுபவத்தோட ஆழத்துக்கும் அதுல கிடைக்கிற சக்சஸுக்கும் அத்தியாவசியமானதுன்னு தந்திர பார்வை சொல்லுது. அதனால இது ஒருத்தரோட கண்ட்ரோல் பத்தினது இல்ல, இது ரெண்டு பேரோட இணைந்த ஆற்றல் பற்றியது.
அருமை. அப்போ இந்த தந்திர பயிற்சிகள் வெறும் பிசிக்கல் கண்ட்ரோல்ங்கிற சின்ன வட்டத்துக்குள்ள இல்லாம மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், எனர்ஜி பேலன்ஸ், பார்ட்னர்ஷிப்புங்கிற ஒரு பெரிய தளத்துல வேலை செய்யுதுன்னு புரியுது. இதெல்லாம் கேட்கும்போது இதுக்கு நிறைய பிராக்டிஸ், பொறுமை, அப்புறம் நல்ல கான்சென்ட்ரேஷன் தேவைப்படும் தோணுது. உடனடியே ரிசல்ட் கிடைக்குமா, இல்ல இது ஒரு லாங் ஜேர்னியா? புத்தகம் கூட விந்து விசர்க்கம், அதாவது விந்து வெளியேற்றம் பத்தின பயம் இல்ல பதட்டத்தை போக்குறது எவ்ளோ முக்கியம்னோ, விடாமுயற்சியோட தொடர்ச்சியா பயிற்சி செய்யறது, தொடர்ச்சியான முயற்சி அவசியம்னு சொல்லுதே. இத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. இதுல மாஸ்டரி அடையிறதுங்கிறது ஓவர் நைட்ல நடக்காது. மூலம் இது ரொம்ப தெளிவா சொல்லுது. நம்ம சைக்கிள் ஓட்ட கத்துக்கிற மாதிரி இல்ல நீச்சல் பழகுற மாதிரி தான். எந்த ஒரு புது ஸ்கில்ல கத்துக்கிற மாதிரி இதுக்கும் நிச்சயமா பொறுமை வேணும், திரும்ப திரும்ப பயிற்சி செய்யணும். அதுலயும் குறிப்பா அந்த பெர்ஃபார்மன்ஸ் ஆங்ஸைட்டி, சரியா செய்ய முடியுமா முடியாதாங்கிற டவுட், கவனிச்சிதறல் மாதிரி மென்டல் பிளாக்ஸ தாண்டி வரது ரொம்ப ரொம்ப முக்கியம். பல நேரம் செக்ஷுவாலிட்டி பத்தி சமூகத்துல இருக்கிற தப்பான புரிதல்கள், தேவையில்லாத கில்ட் ஃபீலிங்ஸ் கூட ஒரு பெரிய தடையா இருக்கலாம். இந்த நுட்பங்களை சரியா கத்துக்கிட்டு பயிற்சி செய்யும்போது இந்த மனத்தடைகளையும் தாண்டி வர இது ஹெல்ப் பண்ணும். அதனால பொறுமையும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இங்க ரொம்ப முக்கியம்.
ஆமா, அந்த மனத்தடைகள் தான் பெரிய விஷயமா இருக்கலாம். அதுக்கு ஒரு கருவியா தான் இந்த பயிற்சிகள் இருக்கு. புத்தகம் கடைசியா சில பிராக்டிக்கல் டிப்ஸையும் தொகுத்து கொடுக்குது. வேகத்தை குறைக்கிறது ரொம்ப முக்கியம். அவசரப்படவே கூடாது. மூச்சுல கண்டினியூஸா கவனம் வைக்கணும். தேவைப்பட்டா மந்திரங்களை யூஸ் பண்ணலாம். அப்புறம் அந்த பாசம் பந்தனம்ல சொன்ன மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் ஆழமா பார்க்கறது, அந்த கனெக்ஷனை உணர்றது, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய பேசிக்ஸ்னு சொல்லுது. இது ஒரு நல்ல சம்மரி மாதிரி இருக்கு.
ஆமா, அந்த பிராக்டிக்கல் டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல் தான். ஆனா இது எல்லா டெக்னிக்ஸ் டிப்ஸை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த மூல வலியுறுத்துது. அது என்னன்னா, நம்மளோட ஓவரால் பெர்ஸ்பெக்டிவ் ஷிஃப்ட், நம்ம பார்வை மாற்றம் தான். நம்ம நோக்கம் வெறும் கிளாக்ல நிமிஷத்தை எண்றது, நேரத்தை நீட்டிக்கிறது மட்டும் இல்லாம, இந்த பயிற்சிகள் மூலமா வளர்க்கக்கூடிய அந்த இணைப்பின் தரம், குவாலிட்டி ஆஃப் கனெக்ஷன் எப்படி இருக்கு, ரெண்டு பேருக்கும் இடையில ஷேர் ஆகுற அந்த எனர்ஜி எப்படி ஃபீல் ஆகுது, இது மூலமா உருவாகுற அந்த ஆழமான நெருக்கம் எப்படி இருக்குங்கிறதுல கவனம் செலுத்தணும். அந்த அனுபவத்துல அந்த குறிப்பிட்ட மூமெண்ட்ல முழுசா பிரசன்டா இருக்கிறது தான் பீயிங் ஃபுல்லி பிரசன்ட் உண்மையான தந்திர அனுபவம். டைம் அதிகமாகிறதுங்கிறது அந்த ஆழமான இணைப்பு, அந்த விழிப்புணர்வோட ஒரு நேச்சுரல் பை ப்ராடக்டா வரணுமே தவிர அதுவே மெயின் கோலா இருக்கக்கூடாது. இந்த பார்வை மாற்றம் தான் இந்த பயிற்சிகளோட உண்மையான பலனை அடைய உதவும்.
ரொம்ப ஆழமான கருத்து. சரி சரி. அப்போ இந்த பகுதியிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, தந்திரா வழியில தாம்பத்தியம் புத்தகத்தோட இந்த இறுதிப் பகுதி தாம்பத்திய உறவின் நேரத்தை நீட்டிக்க சில குறிப்பிட்ட நுட்பங்களை, மூச்சு கட்டுப்பாடு, மந்திரங்கள், ஷேர்ட் ஃபோக்கஸ், ஐ கேசிங் நமக்கு அறிமுகப்படுத்துது. ஆனா அதை விட முக்கியமா இது சொல்ல வர்றது, இந்த நுட்பங்கள் வெறும் கருவிகள் தான். உண்மையான நோக்கம் தாம்பத்திய உறவை வெறும் உடல் சார்ந்த மெக்கானிக்கல் நிகழ்வா பார்க்காம அதை ஒரு ஆழமான, உணர்வுபூர்வமான, விழிப்புணர்வுள்ள பரஸ்பர ஆற்றல் பரிமாற்றமா மாத்துறதுக்கான வழிகளை காட்டுது. இது அந்த கனெக்ஷனோட குவாலிட்டியை உயர்த்துறத பத்தினது.
மிகச்சரியா தொகுத்தீங்க. இது வந்து செக்ஷுவல் எக்ஸ்பீரியன்ஸ்ல இயல்பா ஆட்டோமேட்டிக்கா நடக்கிற ரியாக்ஷன்ஸ்ல இருந்து கொஞ்சம் விலகி ஒரு இன்டென்ஷனோட, கான்ஷியஸ்னஸோட, பார்ட்னரோட ஒரு டீப் கனெக்ஷனோட செயல்படுறதுக்கு வழிகாட்டுது. பிராக்டிஸ் முக்கியம், பார்ட்னரோட கோஆபரேஷன் ரொம்ப முக்கியம், அப்புறம் அந்தந்த மொமெண்ட்ல அவசரப்படாம முழுசா ஒன்றி இருக்கிறது. இதெல்லாம் தான் தந்திர பாதையோட அடிப்படைன்னு இந்த மூலம் திரும்ப திரும்ப சொல்லுது. இது வெறும் கண்ட்ரோலை பத்தி மட்டும் இல்ல, அது ஒரு ஆழமான அர்த்தமுள்ள உறவை பற்றியது.
ரொம்ப அருமையான விளக்கங்கள் கொடுத்தீங்க. சரி, நீங்க கேட்டுட்டு இருக்கிறவங்க யோசிக்கிறதுக்காக ஒரு இறுதி சிந்தனை. இந்த புத்தகம் பேசுற இந்த நுட்பங்கள் பொதுவா தந்திரால பாக்குற மாதிரி பெரும்பாலும் ஆணோட பிந்து, அதாவது விந்து கட்டுப்பாட்டுல அதிக கவனம் செலுத்துற மாதிரி தோணலாம். ஆனா இதே மாதிரி conscious breathing, focus, energy circulation, கனெக்ஷனை உணர்றது மாதிரி இதே கொள்கைகள் இதே தந்திர கட்டமைப்புக்குள்ள பெண்ணோட பார்வையிலிருந்து அவங்களோட தனிப்பட்ட அனுபவத்துக்கு எப்படி பொருந்தும், அவங்களுக்கு ஏத்த மாதிரி இந்த டெக்னிக்ஸ் எப்படி மாறலாம், இல்ல அவங்க இதை எப்படி வித்தியாசமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம், இது நீங்க மேலும் யோசிச்சு பார்க்க வேண்டிய, ஆராய வேண்டிய ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. இதோட இன்னைக்கு நம்ம இந்த அலசலை நிறைவு செய்வோம். அடுத்த முறை சந்திப்போம்.